மதுரை மாவட்டம் அழகர்கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவில் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் நேற்று 2025 ஆங்கில புத்தாண்டு பிறப்பையொட்டி அதிகாலையிலிருந்து மாலை வரை ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து கள்ளழகர் பெருமானை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பகல் 10 இரண்டாம் திருவிழாவில் சகல பரிவாரங்களுடன் சுந்தரராச பெருமாள் எழுந்தருளி சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோவிலில் புத்தாண்டையொட்டி திருநிலை கதவுகள் முழுவதும் வண்ண பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இங்கும் பக்தர்கள் திரளாக வந்து விளக்கேற்றி சாமி தரிசனம் செய்தனர். அழகர் கோவிலின் ராஜகோபுரம் உள்ளிட்ட வளாகப் பகுதிகளில் வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இக்கோவிலின் உப கோவிலான அழகர் மலையில் உச்சியில் முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடு சோலைமலை முருகன் கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரம், தீபாராதனைகள் நடைபெற்றது. மலை மீதுள்ள நூபுர கங்கையில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி ராக்காயி அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் இக்கோவிலின் உப கோவிலான மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாசலபதி பெருமாள் கோவிலிலும் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.